இன்றைய தலைமுறையினர் விரும்பும் சபை எப்படி இருக்கு தெரியுமா? கேளுங்க. எந்த சர்ச்சை அழகாக இருக்குன்னு தேடாதீங்க. இயேசு விட்டு சென்ற அடிச்சுவடுகளை தேடுங்க. எந்த சர்ச்சு பிரமாண்டமாக இருக்குன்னு பார்க்காதீங்க. இடுக்கமான வாசல் வழியாக நுழையுங்க. எங்கே பார்க்கிங் வசதி இருக்குன்னு பார்க்காதீங்க. யாருடைய வார்த்தையில் இளைப்பாறுதல் கிடைக்கும்னு தேடுங்க. எந்த சர்ச்சு போனால் பணமும் வீடும் கிடைக்கும்னு யோசிக்காதீங்க. இலவசமாக உங்களுக்கு கொடுக்க போகிற நித்திய ஜீவனை தேடுங்க. எந்த போதகருடைய பிரசங்கம் ஜாலியாக நல்ல காமெடியாக பொழுதுபோகக்கூடிய அளவில் இருக்குன்னு தேடாதீங்க. யாருடைய வார்த்தையில் கிருபையும் சத்தியமும் இருக்கிறதுன்னு பாருங்கள். எந்த சர்ச்சைக்கு போனால் டான்ஸ் ஆடலாம், விசில் அடிக்கலாம்னு பார்க்காதீங்க. தேவனுடைய பிரசன்னமும் ஆவியின் அனுக்கிரகமும் எப்படி வாழ்ந்தால் நமக்கு கிடைக்கும்னு பாருங்கள். எந்த சர்ச்சைக்கு போனால் இலவசமாக பிரியாணி கிடைக்கும்னு பார்க்காதீங்க. எந்த வசனத்தில் எந்த வசனத்தை புசிச்சா ஜீவ கனி கிடைக்கும்னு பாருங்கள். கட்டட சபைக்கு நீங்கள் போகாதீங்க. தேவனுடைய சபையாக நீங்கள் மாறுங்க. தேவனை வெளியில் தேடாதீங்க, உங்களுக்குள்ளே கொண்டு வர பாருங்க. சத்தியத்தை மனுஷனுடைய வாயில தேடாதீங்க. இயேசு வாய் திறந்து சொன்ன வசனத்தில் இருக்கு, உணருங்க. ஆசாரியன்னு இப்போ யாரும் நமக்கு கிடையாது. பிரதான ஆசானியாக இருக்கு பிரதான ஆசாரியனாக இருக்கிற இயேசுவின் புண்ணியங்களை அறிவிக்கிற ராஜரீகமான ஆசாரியன் நீங்கள் தான். போதகருக்கு கொடுக்காதீங்க தசமபாகம். நீங்கள் நேரடியாக கொடுங்க ஏழை எளியோருக்கு தசமபாகம். நீங்கள் இருக்க வேண்டிய சபை கிறிஸ்துவின் சரீரம். நீங்கள் கை கொள்ள வேண்டிய வார்த்தை இயேசுவின் உபதேசம். நீங்கள் தேடக்கூடிய ஆசீர்வாதம் பரலோக பொக்கிஷம். நீங்கள் கொடுக்க வேண்டிய காணிக்கை பரிசுத்தமும் ஜீவபலியாக மாறின உங்களை. நீங்கள் அனுசரிக்க வேண்டிய சபை கூடுதலும் ராபோஜனமும் ஜெப வீடான உங்கள் வீடுகளே.